வெங்காயம் மாதிரி காய்கறிகள் விவசாயத்தில் முக்கியமானவை. இன்று நம்முடைய வெங்காய பயிர்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் Basal Rot பற்றி பார்ப்போம். இதுவும் ஒரு பூஞ்சை நோய்தான். இது ஃபூசாரியம் என்ற பூஞ்சையால் ஏற்படுது. முதலில் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி காய்ந்து போகும். பின்னர் கிழங்கு அடிப்பகுதி அழுகி கெட்ட நாற்றம் வரும். இலைகள் உலருதல், அடிப்பகுதி அழுகுதல் மற்றும் வேர்கள் எளிதாக கிழிக்கப்படும் மாதிரி பாதிப்புகள் ஏற்படும். தடுப்பு நடவடிக்கைகள்: பயிர் சுழற்சி செய்து நெல் போன்ற பயிர்களை மாற்றி செய்யுங்கள். கேஸ்கேட் அல்லது எவர்கோல் எக்ஸ்டெண்ட் வைத்து விதை சிகிச்சை செய்யவும். மண்ணில் அதிக ஈரப்பதம் தங்காமல் பார்த்து கொள்ளவும். இப்படி வழிமுறைகளை பின்பற்றினா நீங்க உங்கள் வெங்காய பயிரை இந்த பூஞ்சை நோயிலிருந்து காப்பாத்தலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலும் வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.